சரி எடுத்தாந்துக்கலாம்.
<laughs> என்னம்மா?
எட்டவே இல்லை மச்சி.
அப்போ விடுங்கம்மா, தம்பி வரட்டும்.
தம்பி வரட்டும். ஆ லேசாக சாய்ச்சி விட்டா உடஞ்சி போயிடும்.
ஆமாம், வேணாம்.
எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாரு.
கீழே விழுந்துட்டு டப்புன்னு போயிருங்கம்மா.
ஆ
டப்புன்னு போயிரும், டப்புன்னு.
அருவா எடுத்துட்டு வா. அருவா எடுத்தா கையை வச்சு பிடிச்சிக்குவ.
ஒடிஞ்சிருச்சா ஒடியலையா?
ஒடியலை. நீ மரத்தை சேலையை வச்சு பிடிக்கிறியா?
இங்கே இங்கே இருங்கம்மா.
ஆ ஆ
இதை பிடிச்சிட்டு போனை கொடுங்கம்மா. ரெண்டு ஐட்டம் திருங்கம்மா. போனை கொடுங்கம்மா. ம், கொண்டாங்க.
பிடுங்கிட்ட மச்சி. இந்தா
சொல்லுங்க.
நல்லா பழுத்துருச்சு.
பழமே பழமே. ஆ, பையன் இறங்குமா.
ஆ இந்தா இந்த மச்சி.
ம், வாங்க. ம்,
இங்கே வா அம்மாச்சி, கொடு மச்சி. எப்படி ஒரு கலரு.
நாளைக்கு கண்டிப்பாக பழுத்துரும். ஏம்மா?
ஆ நாளைக்கு பழுத்துரும். நாளைக்கு நல்லா சாப்பிடலாம்.
ம்
அவ்வளோ இனிச்சிருக்கும். பச்சை காய் இப்போ போட்டு வச்சு க நறுக்கினா கூட தேன் மாதிரி இருக்கு இந்த காய்.
ம்.
ம்.